தெற்கு ரயில்வே சார்பாக சென்னையிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்தும் இயக்கப்படும் 4 விரைவு அதிவிரைவு ரயில்களின் பெட்டிகளை LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ராஜ்கோட், ராமேஸ்வரம், சாய்நகர் ஷிரடி, நகர்சோல் போன்ற பகுதிகளுக்கு இந்த ரயில்கள் செல்கின்றது. இந்த அனைத்து ரயில்களின் பெட்டிகளையுமே LHB பெட்டிகளாக தரம் உயர்த்த இருக்கிறாங்க. இந்த LHB பெட்டிகள் மாற்றத்தின் மூலமாக ஒரு ரயிலுக்கு 3 ஸ்லீப்பர் பெட்டிகள் அறவே நீக்கப்பட இருக்கின்றது. மேலும் நாகர்கோவில் வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளை குறிப்பிடப்பட்ட தேதிகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே மண்டலத்தின் சார்பாக இயக்கப்படும் 4 வாராந்திர விரைவு அதிவிரைவு ரயில்களின் பெட்டிகளை ICF பெட்டிகளிலிருந்து LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. வரும் மே மாதம் முதல் இந்த 4 ரயில்களுமே ஒன்றோடு ஒன்று பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இருவேறு நாட்களில் இருவேறு பகுதிகளுக்கு இயக்கிட்டு இருக்கிறாங்க. முதல் ரயிலாக நம்ம பார்க்க போற ரயில் தான் train number 22601 22602 Chennai Central Sainagar Shirdi weekly super fast express மற்றும் 16003 16004 Chennai Central Nagarsol weekly express. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். இந்த இரண்டு ரயில்களின் பெட்டிகளை LHB பெட்டிகளாக மாற்றுவதாக அறிவித்திருக்கிறாங்க. LHB பெட்டிகளாக மாற்றப்பட்ட பிறகு இதன் பெட்டி முறை எப்படி இருக்கும்னா, ஒரு AC 2 tier, 6 AC 3 tier, 7 sleeper, 4 unreserved, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயக்கப்பட உள்ளது. ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கை 13இலிருந்து 7ஆக குறைக்கப்படுகின்றது. AC பெட்டிகளின் எண்ணிக்கை 3இலிருந்து 6ஆக அதிகரிக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் ICF பெட்டிகள் தற்போது 23 பெட்டிகளை கொண்டு இயக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது வெறும் 20 பெட்டிகளுடன் தான் இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரல் சாய்நகர் ஷீரடி மார்க்கத்தில் மே 21ஆம் தேதியிலிருந்தும் சாய்நகர் ஷீரடியிலிருந்து மே 23ஆம் தேதியிலிருந்தும் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும். அதே போலவே மே 25ஆம் தேதியிலிருந்து சென்னை சென்ட்ரலிலிருந்தும் மே 26ஆம் தேதியிலிருந்து நகர்சோலிலிருந்தும் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும். இதே போலதான் இரண்டாவதாக train number 16614 16613 Coimbatore Rajkot Coimbatore weekly express மற்றும் 16618 16617 Coimbatore Rameswaram Coimbatore weekly express. இந்த இரண்டு ரயில்களுமே பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்களாகும். தற்போது இந்த இரு ரயில்களுமே 22 பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில்கள் LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது வெறும் 19 பெட்டிகளை கொண்டுதான் இயங்க இருக்கின்றது. ஏற்கனவே ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது ஒரு சில வாரங்கள், அதாவது சென்ற வாரம் தான் நினைக்கின்றேன், அந்த காலகட்டத்தில் இந்த ரயிலை LHB வகையிலான பெட்டிகளாக மாற்றுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்த நிலையில் பிறகு அது தள்ளி வைக்கப்பட்டது. மேபி இந்த காம்போசிஷன், அதாவது இந்த பெட்டி முறையை மாற்றுவதற்காக தான் தள்ளி வச்சிருப்பாங்க. அதன்படி வருகின்ற மே மாதத்திலிருந்து புதிய பெட்டி முறையாக ஒரு AC 2 tier, 7 AC 3 tier, 6 ஸ்லீப்பர், 3 அன்ரிசர்வ்டு, ஒரு SLR, ஒரு EOG சேர்த்து மொத்தமாக 19 பெட்டிகளுடன் கோயம்புத்தூர் ராஜ்கோட் மற்றும் கோயம்புத்தூர் ராமேஸ்வரம் ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து ராஜ்கோட் மார்க்கத்தில் செல்லும் பொழுது கூடுதலாக ஒரு சரக்கு பெட்டி இணைக்கப்பட்டு 20 பெட்டிகளை கொண்டு இயங்கும். கோயம்புத்தூரிலிருந்து ராமேஸ்வரம் மார்க்கத்தில் மே 20ஆம் தேதியிலிருந்தும் ராமேஸ்வரத்திலிருந்து மே 21ஆம் தேதியிலிருந்தும் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும். அதே போலவே கோயம்புத்தூரிலிருந்து ராஜ்கோட் மார்க்கத்தில் மே 23ஆம் தேதியிலிருந்து கோயம்புத்தூரிலிருந்தும் மே 25ஆம் தேதியிலிருந்து ராஜ்கோட்டிலிருந்தும் இந்த புதிய பெட்டி முறை நடைமுறைக்கு வரும். மேலும் இந்த 2 வாராந்திர ரயில்களும் ஐசிஎஃப் பெட்டிகளிலிருந்து LHB பெட்டிகளாக மாற்றப்படும் பொழுது இந்த ரயிலோட ஏசி பெட்டிகளோட எண்ணிக்கை ஒரு கூட குறைக்கவில்லை. ஆனால் ஸ்லீப்பர் பெட்டிகளின் எண்ணிக்கையானது 9லிருந்து 6ஆக குறைக்கப்படுகின்றது. 3 ஸ்லீப்பர் பெட்டிகள் நீக்கப்பட்டு 19 பெட்டிகளுடன் இயக்கப்பட இருக்கின்றது. மற்ற ஏசி பெட்டிகளிலோ அன்ரிசர்வ் பெட்டிகளிலோ எதுவுமே குறைக்கவில்லை. ஸ்லீப்பர் பெட்டிகளை மட்டும் 3 பெட்டிகளை குறைத்துவிட்டு 22 பெட்டிகளாக தற்போது இயங்கக்கூடிய ரயில் 19 பெட்டிகளாக வருகின்ற மே மாதத்திலிருந்து இயங்க உள்ளது. இந்த ரயில்கள் பல்வேறு மண்டலங்களுக்குள் செல்லக்கூடிய ரயில்கள். அந்தந்த ரயில்வே மண்டலங்கள் இந்த 22, 24 பெட்டிகளை கையாளும் வகையில் இருக்குதா அப்படிங்கிற ஒரு ஃபீசிபிலிட்டி செக் பண்ணாங்க. அதுல சில ஆபரேஷனல் ஃபீசிபிலிட்டிஸ் இல்லாத சில ட்ரெயின்ஸ்க்கு தான் இந்த மாதிரி காம்போசிஷன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஷாலிமார் குருதேவுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் சில விஷயங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. நாகர்கோவிலில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் லென்த் கம்மியா இருக்கு, இது மாதிரி சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தாங்க. மேபி அது போன்ற ஒரு சில காரணங்களுக்காக பெட்டிகளை குறைத்திருப்பாங்கன்னு நம்ம பெரிதும் எதிர்பார்க்கலாம். இதே போலதான் நாகர்கோவில் டவுன் திருவனந்தபுரம் மார்க்கத்தில் ஒரு சில குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகளின் காரணமாக குருவாயூர் எக்ஸ்பிரஸ் மற்றும் பரசுராம் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. Train number 16127 Chennai Egmore Guruvayur express வருகின்ற மார்ச் 28ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நாகர்கோவில் டவுன் வரை மட்டுமே செல்லும். நாகர்கோவில் டவுன் குருவாயூர் ரத்து செய்யப்படும். மறு மார்க்கத்தில் train number 16128 Guruvayur Chennai Egmore express March 29ஆம் தேதி குருவாயூரிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் குருவாயூரிலிருந்து புறப்படாமல் நாகர்கோவில் டவுனிலிருந்து அதற்கு அடுத்த நாள் மார்ச் 30ஆம் தேதி புறப்பட்டு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இரண்டாவதாக train number 16649 Mangalore central Kanyakumari Parasuram express March 28ஆம் தேதி மங்களூர் சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரை மட்டுமே இயக்கப்படும். திருவனந்தபுரம் கன்னியாகுமரி ரத்து செய்யப்படும். மறுமார்க்கத்தில் train number 16650 Thiruvananthapuram Mangalore, மறுமார்க்கத்தில் train number 16650 Kanyakumari Mangalore central Parasuram express March 29ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து புறப்படாமல் திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து புறப்பட்டு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலதான் வருகின்ற மார்ச் 28ஆம் தேதி மதுரையிலிருந்து புனலூர் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் 30 நிமிடங்கள் தாமதமாக இரவு 11:20 மணிக்கு பதிலாக 11:50 மணிக்கு மதுரையில் புறப்படும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.